எனக்கு க ஒரு கண்ணு தெரியாது. நான் காலேஜில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்,
ஆ.
ஆ.
Scott Christian college.
ஆ.
எனக்கு அங்கே பலாரம் போடக்கூடிய வேலை போட்டு இருக்கும்போது கண்ணில் ஒரு சொட்டு எண்ணெய் தெரிச்சு இந்த கண்ணு போயிட்டு.
ம்.
இந்த கண்ணு ஒரு கண்ணு ஒரு நாளைக்கு மூணு பார்வை. தணுப்பு நேரம், வெயில் நேரம், சாயங்கால நேரம், அப்படி மூணு ஒரு ஒரு நாளைக்கு மூணு பார்வை இருப்பேன்.
உங்களுக்கு குழந்தை ஏதாவது உண்டா?
இந்த பின்ன நகர்லேயும் குடியிருந்தேன் காலேஜில் வேலை பார்க்கும்போது.
ஆ.
ஆ.
ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனேன்.
ஆ.
ப முதல் குழந்த எட்டாவது மாதம். ரோடை இது வீடு, இந்த பிளாட்டு வீடு, ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் டீச்சருக்கு வீட்டில் போய் ஒரு குடம் தண்ணி எடுக்க போனேன்.
ம்.
அங்கேருந்து வரும்போது இந்த பாலிடெக்னிக்கில் படிக்கக்கூடிய பையன் மட்டும் பழத்தை சாப்பிட்டுட்டு ரோட்டில் தொலியை போட்டிருந்தான்.
ஆ.
லேசாக மழை தூத்துட்டு கால் வழுக்கிட்டு குடம் நெஞ்சில் இடிச்சிட்டு கீழே விழுந்தாச்சு. செட்டி குளத்துலேருந்து அப்போ அந்த ஆட்டோ ஒன்றும் கிடையாது, இந்த சில்லு போனும் கிடையாது.
ம். ம்.
செட்டி குளத்துலேருந்து லாரி வந்து அவனும் ஒரு தட்டு தட்டுறான்.
ஆ.
மரம் எட்டுக்கு க்ளோஸ்.